Friends, very good morning. Welcome to Classy Missy. இன்னைக்கு நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜம்பு சைஸில் அட்ராக்டிவான கலர் பேட்டர்ன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு மல்டி கலர் plazzo தான் சொல்வேன். பேஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒயிட்டில் இருக்கும். ஒயிட்டுக்கு மேலே இந்த மாதிரி கான்ட்ராஸ்டாக உங்களுக்கு டிசைன் வந்திருக்கும். ரூட்ஸ் வந்து எப்படி ஒரு கிராஸ் வந்து எப்படி இப்படி கிராஸ் கிராஸாக இருக்குமோ அந்த மாதிரி பேட்டர்னில் இருக்கும். ரொம்பவே அட்ராக்டிவானது, நியூ பேட்டர்ன் சொல்லலாம். இது வந்து ஜம்பு சைஸுங்க. உங்களுக்கு இந்த தை வித் வித்தவுட் எக்ஸ்பேண்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன்டீன் இன்ச்சஸ் இருக்கும். உங்களுக்கு வந்து ஆங்கிளில் வந்து இந்த மாதிரி ஃபினிஷிங்கோட இருக்கும். ஃபினிஷிங் வித் ஓவர்லாக்கோட இருக்கும். இந்த மாதிரி பைப்பிங் பண்ணியே இருக்கும். ரொம்பவே அட்ராக்டிவானது. ஹிப்புமே பார்த்தீங்கன்னா நல்ல ஹெவி எலாஸ்டிக் கொடுத்து நல்ல ப்ராடாக இருக்கும். எலாஸ்டிக்கு வித் ஸ்டிச்சஸ் ப்ளஸ் ஓவர்லாக்கோடையே இருக்கும். உங்களுக்கு இன்சைட் ஃபினிஷிங் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தானதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இச்சஸோ எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வந்து வித்தவுட் ஸ்ட்ரெச் பார்த்தீங்கன்னா வந்து எலாஸ்டிக் வந்து பார்த்தீங்கன்னா thirty eight inch sorry twenty eight inches இருக்கும். அப் டு ஃபிஃப்டி இன்ச்சஸ் வரைக்குமே இந்த ஹிப் போர்ஷன் வந்து ஸ்ட்ரெச் ஆகும். இந்த போர்ஷன் பார்த்தீங்கன்னா வித்தவுட் ஸ்ட்ரெச்சே பார்த்தீங்கன்னா செவன்டீன் இன்ச்சஸ் இருக்கும். ஸோ உங்களுக்கு தாராளமாக ஃபோர் எக்ஸ்எல் ஃபைவ் எக்ஸ்எல் வரைக்குமே வியர் பண்ணிக்கலாம். லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். நான் இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேன். லென்த் வந்து plus or minus one one plus or minus one or two inches வந்து வேரி ஆகும். ஸோ அதனால ரிட்டர்ன்ஸ் எடுத்துக்கோங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்க மாட்டோம். நான் ஃபுல் லென்த்னா ஃபுல் லென்த் இருக்கும். ஆங்கிள் இன்கேஸ் நீங்கள் ஹைட்டாக இருந்தீங்கன்னா அது வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு கூட புக் பண்ணிக்கலாம். இது வந்து தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் இருக்கும். Because நாங்கள் மெஷர்மெண்ட் ஒவ்வொரு கேட்லாக்கும் செக் பண்ணி தான் நாங்கள் போடுறோம், எதுவும் சும்மாலாம் சொல்லலை. நான் கா இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாவெண்டரில் ஒரு சீ க்ரீன் காம்பினேஷனில் இருக்கும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே sea green with yellow colour. இதுவுமே வந்து சேம் அதே தான், உங்களுக்கு கலர்ஸ் மட்டும்தான் இதில் வேரி ஆகும். நெக்ஸ்ட் கலர் பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் ப்ளூ காம்பினேஷன். எல்லாமே வந்து சூப்பர் காம்பினேஷனுங்க. இந்த மாதிரி காம்பினேஷன்லாம் இதுக்கு முன்னாடி நம்மக்கிட்ட வந்ததே கிடையாது. எல்லாமே நியூ சார்ட் கலர்ஸு. ஸோ டக்குன்னு புக்கிங்ஸ் பண்ணிக்கோங்க. மல்டிபிள்ஸ் அவைலபிள் இருக்குது. ஜம்பு சைஸ் கேட்டவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு ஃபெஸ்டிவில் கிடைக்கிறது வந்து ஃபெஸ்டிவ் சீசனில் கிடைக்கிறது வந்து ரொம்பவே இதுதான். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரு, எல்லாமே ஒயிட் பேஸ் தாங்க. ஒயிட் பேஸில் இந்த மாதிரி காம்பினேஷன்ஸ் இருக்கனால பார்க்கவே ரொம்ப லுக்காக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர். இந்த மாதிரி கலர்ஸ் எல்லாம் ரொம்பவே கிடைக்கிறது கஷ்டங்க. க்ராப் டாப் யூஸ் பண்ணிங்கன்னா இதுக்கெல்லாம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுவுமே blue colour combination, blue with pink. Six colours இருக்குது. சிக்ஸ்லேயுமே மல்டிபிள்ஸ் இருக்குது. ஈச் கலர் பார்த்தீங்கன்னா டென் டென் பீசஸ் இருக்குது. வேணுங்கிறவங்க டக்குன்னு புக்கிங்ஸ் போட்டுருங்க. Thank you thank you for support.